உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கம் உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், டீச்சர் வெல்பீயிங், ஆசிரியர்களுடைய நலம். ஒரு சமுதாயத்திலே ஆசிரியர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போதுதான் அந்த சமுதாயம் மகிழ்ச்சியான ஒரு சமுதாயமாக இருக்க முடியும். அந்த விதத்திலே இதை பற்றி நிறைய சமுதாயத்திலே, குறிப்பாக இந்த ஆர்டிக்கல் பாகிஸ்தானில் உள்ள டான் பத்திரிகையிலே எழுதப்பட்ட ஒரு ஆர்டிக்கல். இப்படி ஆசிரியர்களுடைய நலம் சார்ந்த விஷயங்களை பேசுவதற்கும் அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதற்கும் நிறைய முயற்சிகளை நிறைய மக்கள் எடுத்து வருகிறார்கள். அந்த விதத்திலே ஆசிரியர்கள் யூடியூப் சேனலும் தமிழகத்தினுடைய ஆசிரியர்களுடைய பிரச்சனைகளை பல மாதங்களாக எடுத்து முன்வைத்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களோடு பேசப்போகின்ற விஷயம் என்னவென்றால், இந்த ஆசிரியர்கள் நலம் பற்றி நாம் யோசிக்கும் போது தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு அங்கே அவர்களுக்கு சரியான ஊதியம் இல்லை என்பது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருந்து வருகிறது. அதற்கு பிறகு அவர்களுக்கு பென்ஷன் என்பதும் இல்லை. இபிஎஃப் மூலமாக ஒரு பென்ஷன் வருகிறது, அது மிக மிக குறைந்த தொகை. எல்லா பள்ளி கல்லூரிகளிலும் பிஎஃப் பிடிப்பதில்லை. அப்படி பிஎஃப் அவர்கள் செலுத்தினால் ஒவ்வொரு மாதமும் அந்த கல்லூரி நிர்வாகம் அதை அனுமதித்தால் அவர்களுக்கு அவர்களுடைய பணி முடிவிற்கு பிறகு ஒரு குறைந்த ஒரு பென்ஷன் வருவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நாலிலே சங்மா என்ற லேபர் மினிஸ்டர் மத்தியிலே அவர் அந்த முயற்சியை எடுத்து இன்றும் நாம் அவரை நினைக்கிறோம். இப்படி அரசாங்க ஊழியர்கள் அல்லாத ஊழியர்களுக்கு ஒரு சின்ன பென்ஷன் வருவதற்கு அன்பு பி சங்மா அவர்கள் மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்து நமக்கெல்லாம் இன்று கூட உதவி செய்பவர்களாக இருந்து வருகிறார். அந்த விதத்திலே அதை பற்றி நாம் என்ன சொல்வோம் சொல்கிறோம் என்றால், அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் பிஎஃப் செலுத்த வேண்டிய ஒரு முறையை அரசு கட்டாயமாக ஆக்க வேண்டும். அதை அவர்கள் தளர்த்தக்கூடாது. இன்றைய மத்திய அரசு அதை தளர்த்துவதாக நாம் அறிகிறோம். அப்படி செய்யக்கூடாது. ஏனென்றால் ஆசிரியர்களுடைய பணி முடிவிற்கு பிறகு அவர்களுக்கு கொஞ்சம் தொகையாவது அவர்கள் வந்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் நடத்த முடியும் அந்த முதிர்ந்த வயதிலே என்பதால் தயவு செய்து நான் தமிழக அரசையும் அனைத்து அதிகாரிகளையும் நான் கேட்க, கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு அவர்களுக்கு சம்பளம் குறைவாக இருக்கிறது. அவர்களுக்கு பிஎஃப் செலுத்துவதற்கு கட்டாயமாக நீங்கள் அதை செயல்படுத்த நீங்கள் நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதை போல அவர்களுக்கு பென்ஷன் வரும்போது அது ஒரு குறைவான ஒரு பென்ஷனாக இருக்கும். தமிழ்நாடு அரசு எந்த விதமான ஒரு கான்ட்ரிபியூஷனும் அவர்கள் செய்வதில்லை. இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய நலன் என்று பார்த்தால் அது ஜீரோ. அதனால் தமிழ்நாடு அரசும் இந்த தனியார் பள்ளி கல்லூரி ஆசிரியர்களுக்கு கொஞ்சம் சம்பளம் கொடுப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கிராஜுவேட்டி, அனைத்து பள்ளி கல்லூரி நிர்வாகமும் அந்த ஆசிரியர்கள் அவர்கள் வேலையை விட்டு சென்ற பிறகு அவர்களுக்கு கிராஜுவேட்டி கொடுக்கக்கூடிய ஒரு முறையை அமுல்படுத்த வேண்டும். அது அதுவும் சரியாக அமுல்படுத்தாமல் இருந்து வருகிறது. அதனால நான் தமிழ்நாடு அரசையும் அனைத்து அதிகாரிகளையும் இந்த சமூகத்திலே ஆசிரியர்களுக்காக பணியாற்றக்கூடிய அனைத்து மக்களையும் நாம் கேட்டுக்கொள்வது, முதலாவதாக அனைத்து பள்ளி கல்லூரியிலும் இந்த பிஎஃப் செலுத்துவதற்கான ஒரு வழியை அவர்கள் உருவாக்க வேண்டும். இரண்டாவது, கிராஜுவிட்டி கொடுப்பதற்கான ஒரு முறையையும் கண்டிப்பாக அவர்கள் உருவாக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த இபிஎஃப் மூலமாக கிடைக்கக்கூடிய பென்ஷன், அந்த பென்ஷன் குறைவாக இருக்கிறது, அதையும் அவர்கள் அதிகப்படுத்த வேண்டும். அந்த பென்ஷனை மற்ற அரசு ஊழியர்கள் பெறக்கூடிய பென்ஷனை போல டிஏயோட கனெக்ட் பண்ண வேண்டும். அப்படி செய்தால் அவர்களுக்கு அந்த கொஞ்ச பென்ஷன் அமௌண்ட்டும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி ஆசிரியர்களுடைய குறைகளை தீர்ப்பதற்கு நாம் தொடர்ந்து நாம் போராட வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வருகின்ற காலங்களிலே இந்த ஆசிரியர்களுடைய குறைகளை நாம் கண்டிப்பாக தீர்க்க வேண்டும். அதற்கான முயற்சியை நாம் முழு முயற்சியோடு ஈடுபடுவோம் என்று இந்த நேரத்திலே நான் உங்களிடம் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.